கட்டாயமாக கொடுக்குற இடத்துல ராகு இல்லை. ஆனால் அவங்களுக்கு தேவைன்னு அவங்க முடிவு பண்ணி குழந்தை பெற்றுக்கிற ஐடியாவுக்கு வந்துட்டாங்கன்னா அவர் எந்த வித இடைஞ்சலும் இல்லாமல் அவங்களுக்கு குழந்தைகளை கொடுத்துருவார் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் புதனுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் எந்த வித பிரச்சனையும் இல்லை. அவங்க முடிவெடுத்தால் போதும், குழந்தை கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு முக்கியமான விஷயம், பெண்கள், அதாவது நான் சொன்ன நட்சத்திரங்களில் இருக்கிற பெண்களுக்கு தான் இது நடக்கும். அந்த நட்சத்திரத்தில் இருக்கிற ஆண்களை விட. ஏன் அப்படின்னு சொன்னால், ஒரு குழந்தை கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து பெண்களோட பங்கு தான் அதிகம். ஆண்கள் வந்து வெறும் விதை மட்டும்தான் ஆண்கள், நிலம் அப்படின்றது வந்து பெண்கள் தான். அதனால் பெண்கள் தான் முக்கியமாக. பெண்களுக்கு நல்ல நேரம், நல்ல காலகட்டம் இருக்கும்போது தான் எந்த நட்சத்திர பெண்களுக்கு நல்ல காலகட்டம் இருக்கோ அவங்களுக்கு நான் சொன்னது கரெக்டாக இருக்கும். ஆண்களை விட பெண்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். அதனால் யாருக்கு குழந்தை கிடைக்கணும் அப்படிங்கிற நட்சத்திரக்காரர்களோ அந்த பெண்கள் முயற்சி எடுக்கும்போது அது மிக மிக சிறப்பாக வரும்.